திருப்பாவை முதல் பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம், நீராட போதுவீர் போதும் நீ நேரிழையீர். சீர்மல்கும் ஆயர் பாடி செல்வ சிறுமிகாள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏராந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோ எம்பவாய். இதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழுநிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராட கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களை உடைய யசோதா பிராட்டியின் ஆகியோரின் இளம் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணின் அம்சமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். இந்த பாடலுக்கு பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பராசுரத்தை ஆண்டாள் வந்து வைகுண்டநாதரை மனதில் கொண்டே பாடியுள்ளாள். நம்ம நூற்றி எட்டு திருப்பதிகள்னு சொல்லுவோம். அதில் நூற்றி ஆறு திருப்பதிகள் பூமியில் உள்ளது. இந்த நூற்றி எட்டாவது வைகுண்டத்தில் தான் நாராயணன் வசிக்கிறார். நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த திருப்பதியை அடைய முடியும். இந்த பாடலை பக்தியுடன் பாடி தர்மம் தர்மம் மட்டுமே செய்பவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும். பெருமாள் அருள் நம்மளை காத்து நிற்கும். இந்த மார்கழி மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு ஆண்டாளோட பாடல்களை பாடி நாமளும் பெருமாளை பூஜை செய்.